வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரகசிய போலீஸ் ஒன் ஒன் ஃபைவ் திரைப்படத்தில் வெண்ணிற ஆடை நிர்மலாவுடன் வேகமாக ஓடி வரும் மக்கள் திலகம் அவரது கையை பிடித்து மிகவும் ஸ்டைலாக விடுவார். அதை கொஞ்சம் பாருங்கள். பட்டிக்காட்டு பொன்னையா திரைப்படத்தில் சுறுசுறுப்பாக உடற்பயிற்சி செய்யும் பொன்மனச்செம்மல்.
கொஞ்சம் தொட்டு பார்த்தா என்னையா, கட்டி போட்டு பிறகு சொல்லு பட்டி காட்டு பொன்னையா.
ஆனந்த ஜோதி திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் காட்சியில் மக்கள் திலகத்தின் இந்த வேகத்தை பாருங்கள். அடிமை பெண் திரைப்படத்தில் மக்கள் திலகம் சண்டை காட்சியின் போது வேகமாக ஓடி வந்து ஸ்டைலாக நிற்கும் காட்சி. நான் like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.